பெண்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று நான் அழைப்பு விடுகிறேன். மாவட்டத்துக்கு எத்தனை யூனிஃபார்ம் சாரி வேணுங்கிறத தலைமைக்கு சொல்லிருங்க. அடக்க விலைக்கு உங்களுக்கு அப்படியே தலைமையில் வழங்கப்படும். அந்த சாரியை உடுத்திக் கொண்டு, புடவையை உடுத்திக் கொண்டு நீங்கள் மாநாட்டுக்கு வர வேண்டும். எனவே இதை பெண்கள் உரத்து பேச வேண்டும் என்பதற்காகத்தான் மகளிர் மாநாடு. எனது அருமை தோழர்களே, டெல்டா மாவட்டங்களிலிருந்து ஏராளமான ஏன் போட்டாரு திருமாவளவன், ஏன் டக்குன்னு எடுத்தாரு திருமாவளவன், இதுக்குள்ள ஏதோ சூழ்ச்சிகள் இருக்கு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு திமுக கேட்டுட்டு அப்புறம் திமுக காரங்க மிரட்டினதுனால பயந்துகிட்டு திடீர்னு எடுத்துட்டாரு. என்னென்ன கதையை விடுறாங்க பாருங்க. அவங்க மனசுல தோணதெல்லாம் எழுதுறாங்க. மறைமலை நகரில் நடைபெற்ற மண்டல சிறப்பு குழுவில் நான் ஆற்றிய உரை அப்படின்னு போடணும். உரையின் சுருக்கம் அப்படின்னு போடணும். ஒன்றும் இல்லாம மொட்டையா போடுறதுனால அவனே டவுட் ஏற்பட்டு நான் திட்டுவேன் நினைச்சு அவன் டெலிட் பண்ணி விட்டான். பெண்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று நான் அழைப்பு விடுகிறேன். மாவட்டத்துக்கு எத்தனை யூனிஃபார்ம் சாரி வேணுங்கிறத தலைமைக்கு சொல்லிருங்க. அடக்க விலைக்கு உங்களுக்கு அப்படியே தலைமையில் வழங்கப்படும். அந்த சாரியை உடுத்திக் கொண்டு, புடவையை உடுத்திக் கொண்டு நீங்கள் மாநாட்டுக்கு வர வேண்டும். எல்லாம் நீலம் சிவப்பு நட்சத்திரம் பொறித்த சேலை. இந்த ஒரு நாள் நான் எல்லாம் நீலம் சிவப்பு. ஒரு ஓரம் பார்டர் இருக்கிற ஓரம் இருக்கிற அது என்ன சொல்லுவீங்க தமிழ்ல? பார்டர் தான் இங்கிலீஷ்ல பார்டர், தமிழ்ல என்ன சொல்றது? அது முந்தானைங்கிறது வேற, அது முன்பகுதி. அதுல வந்து நட்சத்திரம் முடிச்சு நம்ம கொடி வருது. ஃபுல் வந்து நீளம், முழு சேரையும் வந்து நீளம் புடவை. ஓரத்துல வந்து நட்சத்திரம் பொறிச்சு, ரெண்டு அடிக்கு ஒரு நட்சத்திரம் பொறிச்சு. முந்தி முந்தானை இருக்கு இல்லையா, அது ஃபுல் சிவப்பு ரெட்டு. நம்ம ரவிக்கு ரெட்டு, ரெட்டுன்னா சிவப்பு. இந்த நீளம் சிவப்பு சேலை சட்டை அணிந்து கொண்டு இந்த மாநாட்டுக்கு நீங்கள் பாதுகாப்பாக வந்து சேர வேண்டும், பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டும். பெண்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்கிருந்து பெண்கள் வர முடியாது. கட்டட வேலைக்கு நார்த் இந்தியாவிலிருந்து ஆர வரவழைக்கலாம். மாநாட்டுக்கு பெண்கள் எங்கிருந்து வரவழைக்க முடியும்? நம்ம குடும்பத்தில் பெண்கள் தான் வர வேண்டும். நம்ம வீட்டில் இருந்தால் பெண்கள் வரணும்.
மகளிர் விடுதலை இயக்கத்துக்கு போஸ்டிங் போடாம இருந்தா எல்லாத்தையும் இப்ப ஃபில்லப் பண்ணுங்க. யார் யார் ஆசையா இருக்காங்க எல்லாத்துக்கும் ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், நகர செயலாளர், நகர துணை செயலாளர், எல்லாத்துக்கும் வீட்டில் இருக்கிறவங்க பொறுப்பு வாங்கி கொடுங்க. அவங்க எல்லாம் வந்து உடை உடுத்தி கொண்டு அந்த மாநாட்டுக்கு வர வேண்டும். இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். அதை காந்தியடிகளின் பிறந்த நாளில் வச்சிருக்கிறோம். சில பேர் அம்பேத்கர் இயக்க தொண்டர்கள் சில பேர் வந்து இது ஏன் காந்தி பிறந்த நாளில் வச்சிருக்கிறாங்க? மதசார்பின்மையிலும் மதுவிலக்கிலும் காந்தியை நாம் விமர்சிக்க முடியாது. நமக்கு பொருத்தமா இப்ப ஏப்ரல் பதினாலு வைக்கணும்னா நம்ம சின்ன ஒரு எட்டு மாதம் காத்திருக்கணும், அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துடும். டிசம்பர் ஆறு தான் அம்பேத்கர் நினைவு நாள். டிசம்பர் ஆறுல நல்ல மழை வரும், மாநாடு நடத்த முடியாது, அதெல்லாம் வச்சுக்க முடியாது. செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள் ரொம்ப ஷார்ட்டா இருந்தது, அதனால தள்ளி வச்சிருக்கிறோம். அக்டோபர் ரெண்டு விமர்சிக்கிறவங்க விமர்சிச்சுட்டு தான் இருப்பாங்க, அதை பத்தி நான் பொருட்படுத்தவே கூடாது. சும்மா நான் வந்து பிளைட்ல இருந்தேன், என் பேச்சுல இருந்து ஒரு ஒன்றரை நிமிஷம் பேச்சு வீடியோவை கிளிப்பிங் எடுத்து அதை போட்டிருக்கான் தம்பி, அந்த நிர்வாகி சஜன். அவனுக்கு திடீர்னு அந்த நான் அந்த டெக்ஸ்ட் மேலே போடுவாங்க இல்லையா, ஒரு வீடியோ போடும்போது மேலே எழுதுவாங்க அது என்னன்னு. அதுல நிறைய தடவை அவங்க தப்பு பண்ணிடுவாங்க, எழுத்துப்படி இருக்கும், சென்டென்ஸ் ஒழுங்கா இருக்காது, இந்த சத்தம் போடுவேன். அந்த மாதிரி அதை வந்து வெறும் முழக்கத்தை மட்டும் போட்டுட்டு கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, அதை மட்டும் போட்டாங்க. என்னன்னே அது இல்லை. ஆனா அந்த கண்டென்ட் என்னன்னா, மூப்பனாரோடு நாம் கூட்டணியில் சேர்ந்த போதே விடுதலை சிறுத்தைகள் எழுப்பிய முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பதாகும். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று முழங்கிக் கொண்டுதான் நாங்கள் தேர்தல் அரசியலுக்கே வந்தோம். எளிய மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதை நான் மேற்கோள் காட்டி பேசினேன். அதை எடுத்து போடுறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலேயே நாங்கள் இந்த கருத்தை பேசினோம் என்று மறைமலை நகரில் நடைபெற்ற மண்டல சிறப்பு குழுவில் நான் ஆற்றிய உரை அப்படின்னு போட்டிருக்கோம். உரையின் சுருக்கம் அப்படின்னு போட்டிருக்கோம். ஒன்றும் இல்லாம மொட்டையா போடுறதுனால அவனே டவுட் ஏற்பட்டு நான் திட்டுவேன் நினைச்சு அவன் டெலீட் பண்ணி விட்டான். இன்னொரு தம்பி தெரியாம டெலீட் ஆயிடுச்சு, அவன் அதே மறுபடியும் அவன் போட்டான். ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ணாங்க. இந்த மாதிரி சில வீடியோ போடுறத நான் போட்டுட்டு முடியாது, அவங்க தான் போடுவாங்க. முக்கியமான சில அறிக்கைகள், முக்கியமான சில பிரச்சனைகளுக்கு நான் வந்து நானே டைரக்டா ட்வீட் பண்ணுவேன்.
இது எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணணும். அது ஒன்னே கால் மணி நேரம் பேச்சு. அதை அவன் ஒன்னே கால் நிமிஷம் எடிட் பண்றான். முன்னையும் பின்னையும் கட் பண்ணணும். கட் பண்ணி அதுக்கு ஒரு டைட்டில் கொடுத்து போடணும். அதுல அடிக்கடி அவங்க வந்து தப்பு பண்ணுவாங்க சில நேரங்கள்ல. அன்னைக்கு நைட்டே நான் ஒரு வீடியோ எடிட் பண்ணிட்டேன். ஏன்னா அவன் போட்டிருந்த அந்த டெக்ஸ்ட் வந்து சென்டென்ஸும் சரியா அமையல, அதுல சொல்லியிருக்கிற பொருளும் புரியல, எனக்கே புரியல போது எனக்கு எப்படி இருக்கும். நான் என்ன பண்ணேன், டெல்லியில நைட்டு பார்த்தேன் ட்விட்டர்ல, கள்ளக்குறிச்சியில நான் மக்களை சந்திச்ச வீடியோ. அந்த வீடியோக்கு அவன் போட்டிருந்த டெக்ஸ்ட் வந்து சரியா இல்லை. நான் அது ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அரை மணி நேரத்துக்குள்ளேயே தான் எடிட் பண்ணலாம். அதுக்கு மேல போனால் எடிட் பண்ண முடியாது, கரெக்ஷன் பண்ண முடியாது. டெலீட் பண்ணிட்டு புதுசாக தான் போடணும். நான் டெலீட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி இந்த தமிழை டெலீட் பண்ணிட்டேன், அவ்வளவுதான். ஏன் போட்டாரு திருமாவளவன், ஏன் டக்குன்னு எடுத்தாரு திருமாவளவன்? இதுக்குள்ள ஏதோ சூழ்ச்சிகள் இருக்கு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு திமுக கேட்டுட்டு அப்புறம் திமுக காரங்க மிரட்டினதுனால பயந்துகிட்டு திடீர்னு எடுத்துட்டாரு. என்னன்னா கதையை விடுறாங்க பாருங்க. அவன் மனசுல தோணதெல்லாம் எழுதுறாங்க, ஒண்ணுமே கிடையாது. அவன் போட்ட தம்பி இந்த டெக்ஸ்ட் சரியா இல்லை நான் திட்டுவேன்னு சொல்லிட்டு எடுத்தான். அதுக்குள்ளே மீடியாவோட பயங்கரமா பயரானவனே அவன் பயந்தே போயிட்டான். என்ன பண்றதுன்னு தெரியல. என்கிட்ட தொடர்பு எடுத்து இந்த பேசி நான் ஒப்புதல் தந்த பிறகு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போனான். இதுல என்னப்பா ஒண்ணும் இல்லையே, தாராளமா போடு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதருக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் ஜன அதிகாரம் என்று மறைமலை நகர் மண்டல சிறப்பு செயற்குழுவிலே பேசிய உரையின் சுருக்கம் போடு போட்டாங்க. அவ்வளவுதான். திருமாவளவன் பயந்துட்டாரு, பேக் அடிச்சிட்டாரு. நம்மளை பயமுறுத்துற அளவுக்கு இங்க யார் இருக்காங்கன்னு தெரியல. ஏன் ஏன் பயமுறுத்தணும், எதுக்கு பயமுறுத்தணும், நான் ஏன் பயப்படணும்? தரையில படுனாலும் படுப்போம், கட்டில படுனாலும் படுப்போம், கஞ்சியை குடினாலும் குடிப்போம், சோறு சாப்பிடுனாலும் சாப்பிடுவோம். எதுக்கும் தயார் இருக்கிற நிலையில தான் நம்ம பொது வாழ்க்கையில் இருக்கோம். இல்லை இல்லை நான் வந்து பெரிய ஹைஃபையை தான் சாப்பிடுவேன், நான் வந்து மெத்தையில தான் படுப்பேன், ஏசியில் தான் படுப்பேன், இல்லைன்னா என்னால் தூக்கம் வராது, அப்படி டைப் கிடையாது. நாங்கள் நீ பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனாலும் போவோம், போராடிக்கிட்டே இருப்போம். பார்லிமெண்ட் போகலனாலும் போராடி கொண்டே இருப்போம், மக்களை சந்தித்துக் கொண்டே இருப்போம். எங்களுக்கு ரெண்டும் ஒண்ணுதான். பதவிக்காக நாங்கள் வந்து பொது வாழ்க்கையில இல்லை. கட்சியை தொடங்கும் போதே பதவிக்கு வரணும்னு ஆசைப்படுகிற எல்லாம் கட்சியை தொடங்குறாங்க. இதுதான் வழக்கம். கட்சி தொடங்கும் போதே தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று சொன்னவர் திருமாவளவன். பத்தாண்டு காலம் தேர்தல் புற